மோடிஜி கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன, திமுக மேல அவதூறு பரப்பணும், ரெய்டு அனுப்புறதுக்கு அதிகாரிகளை அனுப்பணும், இதுதானே? அதுதான் மோடி ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் என்ன புதுசா நீங்க சொல்லணும்?
சாச்சா, அது இல்ல. அதாவது பாகிஸ்தான் கவர்மெண்ட் கிட்ட முன்னாடியே நாங்க வந்து தீவிரவாதிகள் கேம்ப் மேல வந்து பாம்பு போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அமைச்சர் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார் இல்லையா? அது தப்பு இல்லையா? பாகிஸ்தான் அரசு கிட்ட முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணா அவ அந்த தீவிரவாதிகள் கிட்ட சொல்லிட மாட்டாளோ? அவ கிளம்பி தப்பிச்சு போயிட மாட்டாளோ? நம்ம இந்திய ராணுவம் வர வரைக்கும் குத்த வச்சு உக்காந்துட்டா இருக்கும். பாகிஸ்தான் ராணுவத்துக்கிட்ட சொன்னது தப்பு தானே?
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா சங்கிங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? பாகிஸ்தான்ல தீவிரவாதிக முகாம்கள் மேல பாம்பு போட போறோம் அப்படின்னு பாஜக அரசு பாகிஸ்தான் அரசு கிட்ட சொன்னது தப்பு இல்ல, ஆனா பாஜக அரசு அதை இந்திய மக்கள் கிட்ட சொன்னதுதான் தப்பு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
எங்க மோடிஜி இருக்கிற RSSல என்னென்ன பயிற்சி கொடுக்குறா தெரியுமோ? கத்தி சண்டை, கம்பு சண்டை, துப்பாக்கி சண்டை கூட கொடுக்குறா.
எதுக்கு? ராணுவத்துக்கு உதவவா? இல்ல இல்ல, இந்தியால மத கலவரம் பண்ணும் பொழுது இந்திய மக்களுடைய கடைகளெல்லாம் அடிச்சு உடைச்சு திருடுறதுக்கு தானே இந்த ட்ரைனிங் எல்லாம். கேட்டா இவங்கெல்லாம் உண்மையான தேசபக்தர்களாம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 200 சீட்டு வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு அறிவிச்சோன்ன 234 தொகுதிகள்லயும் திமுக கூட்டணி வின் பண்ணும்னு சொல்லிவிட்டாரே.
இல்லையா பின்ன? அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுக்கு செய்த துரோக சரித்திரத்தை பார்த்தா யாராவது அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? அதனாலதான் 234 தொகுதியிலையும் வின் பண்ணுவேன் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமி நீட் தேர்வு ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடிஜி கிட்ட கேட்காம திமுக கிட்ட கேட்டுட்டு இருக்காரு.
நீட் விலக்கு மசோதாவுக்கு ஏன் கையெழுத்து போடல, நீட் எக்ஸாமை ஏன் ரத்து பண்ணலன்னு பாஜகவை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கணும். ஆனா அங்க போய் மோடிஜி ஏன் எங்களுடைய மசோதாவுக்கு கையெழுத்து போடாம புல்லு புடுங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாருன்னு வைங்க, புல்லு புடுங்குற பாஜக அதிமுகவோட பல்ல புடுங்கிரும். அதனாலதான் அங்க போய் கேட்கல.
இந்தியால இருந்துட்டே, அதுவும் பிஜேபி ஆதரவாளரா இருந்துட்டே பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லியிருக்கா. 6 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கா. அந்த 6 பேரோட பேரை கேள்விப்பட்டோன்னே நான் நினைச்சுட்டேன், இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு உளவு சொல்றவாலாம் அந்த மதத்தை சேர்ந்தவாளா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இந்த 6 பேரோட பேரை கேட்டோன்னே அப்படி இல்லைன்னு எனக்கு தெரிய வந்துருது.
ஆமா, இந்தியாவில் இருந்துட்டு இந்துத்துவ போர்வையில பாஜகக்குள்ள பாஜகவோட ஆதரவாளர்களாகவே இருந்துட்டு பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லி மாட்டி இருக்கிறாங்க ஜோதி மல்ஹோத்ரா. தீவிரவாதத்துக்கு மத அடையாளம் இருக்கும் அப்படின்னா அது இந்து மதத்துக்கும் தானே பொருந்தும். நாட்டோட பிரதமரா இருந்துகிட்டு ஒரு மதத்துக்கு எதிராக வன்முறையை தூண்டுற அளவுக்கு பேசுறாரு பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னா உங்களை மாதிரி சாதாரண ஆட்கள்லாம் வேற என்ன செய்வீங்க?
அதாவது துப்பாக்கி எடுத்து சுடுறது மட்டும் தீவிரவாதம் இல்லை, ஒரு மதத்துக்கு எதிராக, மத மக்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டுறவர்களும் தீவிரவாதிகள் தான்.
மோடிஜி ஊழலை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவதாரம் எடுத்தவர் அப்படின்னு 2014ல சொன்னார். ஊழலை ஒழிக்கிறதுக்காகவே ரெய்டு அனுப்பிச்சுட்டே இருக்கு. திமுக சார்ந்தவாளுடைய இடத்துல எல்லாம் ரெய்டு போறதாமே.
மம்மி, பாஜக அவ்வளோ நல்லவங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பாஜக ஒருவேளை ஊழலுக்கு எதிரான கட்சின்னு வச்சுக்கோங்களேன். பாஜகல இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை இப்படி பல பேர் மேல ED raid, CBI raid, IT raid எல்லாத்தையும் அனுப்பிச்சிருக்கணும். அதிமுகல முன்னாள் அமைச்சர்கள் எத்தனை ஊழல் கேஸ் இருக்கு அவங்க மேல, அவங்க கிட்ட எல்லாம் இடி ரெய்டு போலியே. நிலக்கரி இறக்குமதி ஊழல்ல அதானியோட கம்பெனி தான் வச்சுக்கோங்களேன், 6000 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய விவரங்கள்லாம் வெளில வந்துச்சு. அப்பெல்லாம் இடி ரெய்டு போலியே. திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணி ரைடா பிஜேபி கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் அனுப்பிச்சுட்டு இருக்குன்னா புரிய வேண்டாமா? 2026 தேர்தலும் 2029 தேர்தலும் 2031 தேர்தலும் தான் மோடியோட டார்கெட் அப்படின்னு.
கல்வி நிதியை கொடுக்காம தடுத்து வச்சிருக்கிறது பிஜேபி அரசு, மோடிஜியோட அரசு. ஆனா எடப்பாடி பழனிசாமி பிஜேபியை பார்த்து கல்வி நிதியை ஏன் கொடுக்கலன்னு கேட்காம திமுகவை பார்த்து கேட்டுட்டு இருக்காரு. திமுகவை பார்த்து கேட்காம மோடிஜியை பார்த்து கேள்வி கேட்டா இபிஎஸோட வீட்டுக்கு ரெய்டு வந்துடும், அவரோட பையனெல்லாம் அரெஸ்ட் ஆயிடுவா அப்படின்னு சொல்றாளே.
கல்வி நிதியை தராத பிஜேபி கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்காம எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கார் போச்சு இல்லையா, அந்த திசையை பார்த்து ஏன் கல்வி நிதியை தரல அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இவரெல்லாம் எப்படிதான் எதிர்கட்சி தலைவரா ஆனாரோ தெரியல.
பிஜேபி ஆர்எஸ்எஸ் பார்த்து ஏன் எல்லாரும் ஆன்டி இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்றா?
மம்மி, பாஜகவை ஏன் ஆன்டி இண்டியன்ஸ்ன்னு சொல்றோம் அப்படின்னா, இந்திய நாட்டு மக்களை பசி பட்டினியில தவிக்க விட்டுட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை சீரழிச்சு பத்திரிகை சுதந்திரத்தையும் வந்து கேள்விக்குறியாக்கி நாட்டோட பொருளாதாரத்தையும் சீரழிச்சுட்டு நாட்டுடைய பாதுகாப்பு இருக்கு இல்லையா, பார்டர் செக்யூரிட்டி, அதையும் அலட்சியப்படுத்திட்டு உள்நாட்டுல அவ்வளோ மதக்கலவரம் பண்றது, மாநிலங்களுக்கு எதிராக நடவடிக்கையில ஈடுபடுறது, மத்தவங்களோட மொழியை அழிக்கணும்னு நினைக்கிறது, எப்ப எது கேட்டாலும் நோ டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய தரவுகளை எல்லாம் அழிக்கிறது அப்படிங்கிற ஒரு மோசமான செயல்பாட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்திய நாட்டு மக்களின் மீது பாம்பு போட்ட பிரக்ஞா தாக்கூர் போன்றவர்களை வந்து கட்சியில வச்சுக்கிறது, கொலை செய்யறவங்களையும் கொள்ளை அடிக்கிறவங்களையும் ரவுடிகளையும் பாம்பு பக்கிரிகளையும் கட்சியில சேர்த்துக்கிட்டு அரசியல் பண்றது, ஊழல்வாதிகளை எல்லாத்தையும் பிஜேபியில சேர்த்துக்கிட்டு நல்லவங்க அப்படின்னு நடிச்சு அதிகாரத்தை பெறுறது. அதிகாரத்தை பெறுவதன் மூலமாக முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய கட்டமைப்பை சிதைக்கிறது, இந்தியாவினுடைய வளங்களை எல்லாம் வந்து பெரும் பணக்காரர்களுக்கு விற்கிறது. இப்ப ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த பணக்காரன் இந்த சொத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிடலாம்ல. அப்படி இந்தியாவினுடைய ஜனநாயகத்தையும் பன்மைத்துவத்தையும் ஒற்றுமையையும் வளங்களையும் ஒரு கட்சி திட்டமிட்டு அழிச்சுக்கிட்டே இருக்குன்னா அவங்கள ஆன்டி இண்டியன்ஸ்ன்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? மிக முக்கியமா இந்திய நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தையே அழிக்கணும்னு RSS BJP கும்பல் பிளான் போடுது அப்படின்னா இவங்களை ஆன்டி இண்டியன்ஸ் தானே சொல்ல முடியும்.